வணக்கம். தியானத்தில் இயல்பான மூச்சை கண்டுபிடித்து அதை கவனிப்பது எப்படி என்ற தெளிவை நாம் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். vipassana தியானம் செய்பவர்கள் பலருக்கும் இந்த கேள்வி இருக்கிறது. இயல்பான சுவாசம் என்றால் என்ன, அதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதுதான் அங்கு கேள்வி. Normal breathing. இப்பொழுது vipassana தியானத்தில் நாம் சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கிறோம். தியானத்தின் போது கண்களை மூடி அமைதியான ஒரு அறையில் அமர்ந்து தியானம் செய்கிறோம். தியானம் செய்யும்போது மூக்கு கண்ணாடி அணியாமல் இருக்க வேண்டும். சுவாசத்தை கவனிக்கிறோம். சுவாசம் இயல்பானதா என்றால் நீங்கள் சுவாசத்தை மட்டும் கவனிக்கும்போது சுவாசம் இயல்பானதாகத்தான் தெரியும். சரி, தியானம் ஆரம்பிக்கிறது. அப்போது மனம் அதன் நினைவுகளால் நிரம்பி போயிருக்கிறது. உடல் ஏதோ ஒரு நோயால் அல்லது வேதனைகளால் நிரம்பி இருக்கிறது. இவைகளெல்லாம் நம் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த கவனத்தை திருப்பி நாம் நமது மூக்கில் நடக்கும் சுவாசத்தை கண்களை மூடி கவனிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த சுவாசம் இயல்பான சுவாசம் என்று எப்படி கண்டுபிடிப்பது என்பதுதான் இங்கு முக்கியமான கேள்வி. அதற்கான தெளிவு இங்கு நாம் பெற்றுவிடலாம். இயல்பான சுவாசம் ஆரம்பத்தில் சிக்கலானதாக ஒன்றாகத்தான் இருக்கும். ஆரம்பத்தில் நம்முடைய சுவாசம் மிகவும் தூள நிலையில் இருக்கும். தூள என்றால் கடினமானதாக இருக்கும். ரொம்ப திக்கா, ரொம்ப ஒரு வேதனையை தரக்கூடியதாக, சரியான சுவாச ஓட்டமாக அது இருக்காது. சரிங்களா? சரியான சுவாச ஓட்டமாகவும் இருக்காது, ஒரு வேதனை நிறைந்ததாகவும் அந்த சுவாசம் நமக்கு இருக்கும். காரணம், கர்மா அந்த சுவாசத்தோடு இணைந்து பயணம் செய்கிறது. உடல் பதிவுகள், மனப்பதிவுகள் அனைத்தும் சுவாசத்தோடு இணைந்து தான் நமக்கு உள்ளே செல்கிறது, வெளியே வருகிறது. அதனால் அந்த சுவாசம் நமக்கு கடுமையானதாக, பாரம் நிறைந்ததாக, சரியான ஒரு ஓட்டம் இல்லாததாகத்தான் இருக்கும். ஆரம்பத்தில் இயல்பான சுவாசம் நமக்கு இதுதான் கிடைக்கும். இதை தான் நாம் கவனிக்க முடியும். நீங்கள் என்னதான் ஓய்வாக உட்கார்ந்தாலும் சரி, உடலால் மனதால் இரண்டையும் ஓய்வு செய்து கொண்டு அமர்ந்தாலும் தியானத்தில் இந்த சுவாசம்தான் நமக்கு கிடைக்கும். இயல்பான சுவாசம் என்பது ஆரம்பத்தில் பாரம் நிறைந்ததாகத்தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? போக போக இந்த சுவாசத்தில் உள்ள பாரம் குறையும், அதன் ஓட்டம் சீரடையும். ஆரம்பத்தில் அதன் ஓட்டம் சரியில்லாமல் இருக்கும். சின்ன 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 சுவாசமாக நடக்கும். இப்படி போகும், அப்படி வந்துடும், போகும் வந்துடும். போக போக அந்த சுவாசம் கொஞ்சம் ஆழம் நிறைந்ததாக இருக்கும். அதன் பிறகு மெல்லியதாக மாறும். அதில் இருக்கும் பாரங்கள் குறைய ஆரம்பிக்கும். சுவாசத்தில் எந்த அளவுக்கு பாரம் குறையுதோ அந்த அளவுக்கு நமக்கு கர்ம பதிவு குறைகிறது என்று பொருள். உடலின் பாரம் குறைந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். மனதின் நினைவு பதிவு வேதனை என்பது சுவாசத்தில் வெளிப்படையாக நமக்கு தெரியும். சுவாசம் மென்மை அடைய அடைய மனமும் அதன் பாரத்தை குறைத்து கொண்டிருக்கிறது என்று பொருள். ஸோ ஆரம்பத்தில் இயல்பான சுவாசம் என்பது கடினமான ஒரு விஷயமாகத்தான் நமக்கு கிடைக்கும். உங்கள் சுவாசத்தை நீங்கள் ஓய்ந்த நிலையில் அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்கும்போது ஆரம்பத்தில் சுவாசம் கடின வடிவத்தில் தான் இருக்கும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரம்ப நிலை இயல்பான சுவாசம், நார்மல் பிரீத்திங். தொடர்ந்து அதை கவனிக்கும் பொழுது நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நார்மல் பிரீத்திங்னா டிஸ்டர்ப் இல்லாத ரொம்ப பக்காவாக அது இப்போ ப்ரீத்திங் நமக்கு போகணும் வரணும், அதுதான் நார்மல் பிரீத்திங் நினச்சிக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக இல்லை. ஆரம்பத்தில் கிடைக்கிற ப்ரீத்திங் வந்து நார்மல் ப்ரீத்திங் தான். ஆனால் அதுவே வந்து பாரமாகவும் நிம்மதி இல்லாததாகவும் நமக்கு இருக்கும், சரியானதாகவும் இருக்காது. அதுதான் நார்மல் ப்ரீத்திங். தொடர்ந்து கவனிக்கும் போது தான் அந்த சுவாசமானது பாரம் குறைந்து அதன் ஓட்டமும் ஒழுங்காகும். இந்த சுவாசம், இந்த சரியில்லாத அந்த சுவாசம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக மாறிக்கொண்டே வரும். அது நம்முடைய கர்ம பதிவு அந்த சுவாசத்தோடு சேர்ந்து பயணம் செய்வது தான் அதற்கு காரணம். ஸோ தொடர்ந்து இந்த சுவாசம்தான் கவனிக்கப்பட வேண்டும். மூக்கின் வழியாக நடக்கக்கூடிய அந்த சுவாசம் ஆரம்பத்தில் தவறானதாகத்தான் நமக்கு தெரியும். அதுதான் நார்மல் பிரீத்திங். ஒவ்வொருத்தருக்கும் சுவாசம் என்பது ஒரே விதமாக இருக்காது. ஒவ்வொருத்தருக்கு இருக்கிற நார்மல் பிரீத்திங்ன்றது இன்னொருத்தருக்கு இருக்காது. ஸோ தொடர்ந்து இந்த சுவாசம் தான் நார்மல் பிரீத்திங். சரிங்களா? இயல்பான சுவாசம் என்பது இதுதான். இதை கவனிக்க கவனிக்க இந்த சுவாசம் அதன் உருவம் மாறிக்கொண்டே செல்லும். உருமாறி அதன் கடினத்தன்மை குறைந்து அதன் ஓட்டம் எல்லாம் சீராக மாறிக்கொண்டே வரும்.
அது எந்த அளவுக்கு சீராகுதோ அந்த அளவுக்கு நம்முடைய இயல்பான சுவாசம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்று பொருள். அதன் இறுதி நிலையில் சுவாசம் மிகவும் மென்மையாகவும் மிகவும் நீண்டதாகவும் பாரமற்றதாகவும் நாம் உணருவோம். இது தினமும் பயிற்சி பண்ணால் நமக்கு இறுதியில் இது கிடைக்கும். அப்பொழுது நமக்கு மனமற்ற அனுபவமும் ஏற்படும். மனமற்றன்னா ஒன்றல்ல, மனதின் பாரமற்ற ஒரு மனம்தான் மனமற்ற நிலை. சரிங்களா? மனமற்ற நிலைன்னா மனம் இப்போ பாரமாக இருக்குது, அந்த பாரங்கள் இல்லாத நிலையில் வெறும் கான்சியஸாக மட்டுமே அது இருக்கும். இப்போ அன்கான்சியஸ் அதிகமாக இருக்குது மனசில். ஸோ நினைவு பதிவு நிறைய இருக்குது, அதெல்லாம் அன்கான்சியஸ். அந்த அன்கான்சியஸ் போக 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 வெறும் கான்சியஸ் மட்டுமே நம்ம மன உணர்வு நமக்கு கிடைக்கும், கவனத்துக்கு கிடைக்கும். அப்போ அந்த மனம் வந்து வெறுமையான மனம். அந்த அனுபவம் மிகவும் அற்புதமானதாக இருக்கும், ஆனந்தமானதாக இருக்கும். இதில் வந்து நார்மல் சுவாசம்னா என்னன்றது நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.